Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, tnpscயில் group four கேட்ட இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? மூணு ஆண்கள் மற்றும் நாலு பெண்கள் ஏழு நாட்களில் ரூபாய் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது சம்பாதிக்கின்றனர். பதினோரு ஆண்கள் மற்றும் பதிமூணு பெண்கள் சேர்ந்து எட்டு நாட்களில் ரூபாய் பதினையாயிரத்தி நாற்பது சம்பாதிக்கின்றனர். எனில் ஏழு ஆண்கள் மற்றும் ஒன்பது பெண்கள் சேர்ந்து எவ்வளவு நாட்களில் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி நானூறு சம்பாதிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்னென்ன கொடுத்துருக்காங்க? மூணு ஆண்களும் மற்றும் நாலு பெண்கள் சேர்ந்து எவ்வளோ சம்பாதிக்காங்க? மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது. எத்தனை நாட்களில்? ஏழு நாட்களில். அதே மாதிரி பதினோரு ஆண்களும் பதிமூணு பெண்களும் சேர்ந்து எவ்வளோ சம்பாதிக்காங்க? பதினையாயிரத்தி நாற்பது. எத்தனை நாட்களில்? எட்டு நாட்களில். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஏழு ஆண்களும் ஒன்பது பெண்களும் பன்னிரெண்டாயிரத்தி நானூறு சம்பாதிக்காங்க, எத்தனை நாட்களில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நான் ஏன்னு வச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம ஏ என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? மூன்று ஆண்கள் மற்றும் நான்கு பெண்களின் ஏழு நாள் சம்பளம் இவ்வளவா? அப்போ அவங்களுடைய ஒரு நாள் சம்பளத்தை நம்ம கால்குலேட் பண்ணலாமா? அப்போ மூணு எக்ஸ், இது வந்து ஒரு ஆணின் சம்பளம், ப்ளஸ் நாலு ஒய் is equal to ஒரு நாள்னால் எப்படி வரும்? ஏழு நாட்களுக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பதுனா இன்ட்டு ஒரு நாள்னு போட்டுடலாமா? ஸோ இதை படிக்கலாமா? ஐநூற்றி நாற்பது ரூபாய். அப்போ அவங்களோட ஒரு நாள் சம்பளம் வந்து எவ்வளவுனா ஐநூற்றி நாற்பது. இதை நான் ஒன்றுன்னு வச்சுக்க போகிறேன். அதாவது three x plus four y is equal to five hundred and forty அப்படின்னு ஒரு ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணியாச்சு. அதே மாதிரி அடுத்தால என்ன கொடுத்துருக்காங்க? பதினோரு ஆண்கள், பதினோரு எக்ஸ் ப்ளஸ் பதிமூணு ஒய் is equal to பதினையாயிரத்தி நாற்பது. இது வந்து எத்தனை நாள் சம்பளம்? எட்டு நாள். அப்போ எட்டு நாளுக்கு இவ்வளவுனா இன்ட்டு ஒன்றுன்னு கால்குலேட் பண்ணிடலாமா? ஸோ அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுன்னு கிடைக்கும். இதை நம்ம ரெண்டுன்னு வச்சுக்கலாம். அதாவது பதினோரு எக்ஸ் ப்ளஸ் பதிமூணு ஒய் is equal to ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது. இதை ரெண்டாவது ஈக்குவேஷன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. இதிலிருந்து ஒரு ஆணின் சம்பளத்தையும் ஒரு பெண்ணின் சம்பளமான ஒய்யையும் நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்போ three x plus four y is equal to five hundred and forty. அதே மாதிரி eleven x plus thirteen y is equal to one thousand and eight hundred and eighty. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, மொதல் ஈக்குவேஷனை பதினொன்றால் மல்டிப்ளை பண்ண போகிறேன். அப்போ என்ன ஆகும்? முப்பத்தி மூணு எக்ஸ் ப்ளஸ் நாற்பத்தி நாலு ஒய் is equal to ஐம்பத்தி நாலு பதினொன்றால் மல்டிப்ளை பண்ணால் நாலு. ஸோ அப்போ ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு கிடைக்குமா? அதுக்கப்புறம் ரெண்டாவது ஈக்குவேஷனை மூணால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்போ என்ன ஆகும்? முப்பத்தி மூணு எக்ஸ் ப்ளஸ் முப்பத்தி ஒம்பது ஒய் is equal to ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுன்னு இருக்கும். அதை மூணால் மல்டிப்ளை பண்ணால் ஐயாயிரத்தி அறநூற்றி நாற்பதுன்னு இருக்குமா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? இதனுடைய சைனை மாற்றலாமா? அப்போ எக்ஸ் கேன்சல் ஆயிரும். இதுலேருந்து இதை கழிச்சா அஞ்சு ஒய்னு கிடைக்குமா? Is equal to இங்கே இதை இதுலேருந்து இதை கழிச்சா முந்நூறுன்னு கிடைக்கும். அப்போ ஒய் is equal to எவ்வளவு? அறுபது. அதாவது இதை அடிச்சிடலாமா? ஸோ அப்போ ஒரு பெண்ணின் சம்பளம் எவ்வளவு? அறுபது. இப்போ இதை மொதல் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணால் ஒரு ஆணின் சம்பளம் கிடச்சிருமா? அதாவது substitute the value of y is equal to sixty in equation one. அப்போ என்ன கிடைக்கும்? Three x plus four y is equal to five hundred and ஃபார்ட்டியா? அப்போ த்ரீ எக்ஸ் ப்ளஸ் நாலு இன்ட்டு அறுபது இரநூத்தி நாற்பது is equal to ஐநூற்றி நாற்பதா? அப்போ three x is equal to ஐநூற்றி நாற்பதுலேருந்து இரநூத்தி நாற்பதை கழிச்சா முந்நூறுன்னு கிடைக்குமா? ஸோ அப்போ எக்ஸ் is equal to நூறு. இது ஒரு ஆணின் சம்பளம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? எக்ஸ் is equal to நூறு, ஒய் is equal to அறுபது. இது ஒரு ஆணின் சம்பளம், இது ஒரு பெண்ணின் சம்பளம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஏழு ஆண்கள் ஒன்பது பெண்கள் பன்னிரெண்டாயிரத்தி நானூறு சம்பாதிக்காங்க. எத்தனை நாட்களில்? ஏ ஏ நாட்களில். அப்போ seven x plus nine y is equal to எவ்வளவு? பன்னிரெண்டாயிரத்தி நானூறு. எத்தனை நாட்களில்? ஏ நாட்கள். அப்போ இன்ட்டு ஒரு நாட்கள் எவ்வளவுன்னு கால்குலேட் பண்ணிடலாமா? நமக்கு எக்ஸோட வேல்யூ தெரியும், ஒய்யோட வேல்யூ தெரியும். ஸோ அப்போ செவன் இன்ட்டு ஹண்ட்ரடா plus nine into sixty is equal to twelve thousand and four hundred by A. இப்போ இதை வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணலாமா? எழுநூறுன்னு கிடைக்கும். ப்ளஸ் ஐநூற்றி நாற்பது is equal to பன்னிரெண்டாயிரத்தி நானூறு பை ஏ. இதை வந்து ஆட் பண்ணால் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது is equal to பன்னிரெண்டாயிரத்தி நானூறு பை ஏ. இதை படிக்கலாமா? ஸோ பத்துன்னு கிடைக்கும். அப்போ ஏ is equal to பத்து நாட்கள். அப்போ ஏழு ஆண்களும் ஒன்பது பெண்களும் சேர்ந்து பன்னிரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயை பத்து நாட்களில் சம்பாதிப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.